என்னை நோக்கி கூப்பிடு, என்னை நோக்கி கூப்பிடு.
உன்னை நோக்கி கூப்பிடணுமா? யார் நீ? உன் ஃபேஸ காமி. அக்கா ஏன்க்கா இப்படி பண்ற? ஐயோ நல்ல பொண்ணுக்கா, நல்லா வெள்ளை ட்ரெஸ் போட்டுட்டு என்னை நோக்கி கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லுச்சுக்கா. மூஞ்சியை பார்க்கறதுக்குள்ளே எழுப்பிட்டியக்கா. சே.
ஏன்டா இப்படி பேசுகிற? கடவுளே இவனுக்கு நல்ல ஒரு புத்தியை கொடுக்க மாட்டீங்களா?
ஆமாம் ஆமாம், நல்ல புத்தி தான் கொடுக்குறாரு. கால் கிலோ பூந்தி கூட கொடுக்க மாட்டாரு, இது நல்ல புத்தி வேற கொடுக்குறாரா?
இப்படிலாம் பேசாத காடி, அழிஞ்சு போயிடுவ. சீக்கிரமாக சர்ச்சுக்கு கிளம்புற வழியா பாரு. காடி, ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கேன், சீக்கிரம் ரெடி ஆகு.
ரெடி தானே ஆகணும். இப்போ பாருங்க. ஜங்.
எப்பட்றா அதுக்குள்ளே ரெடி ஆயிட்ட? சீக்கிரம் சாப்பிடு, சர்ச் போகலாம்.
சர்ச்சைக்கு போகணுமா? நான் தான் சொன்னேன் எனக்கு வேறு அப்பாயின்மெண்ட் இருக்குன்னு. போங்க. கார் சாவி வேறு எங்கே இருக்குது? இந்தா இருக்கு. இது என்னது? அலைவு ரிவைடு பை ஸ்வேர்டா? யூத் ஃபெஸ்டிவலா? இவங்களுக்கு வேறு ஆள் இல்லை, எப்போ பார்த்தாலும் என்னத்தையாவது வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. இது இருந்தால் தானே பிரச்சனை. தூக்கி உள்ளே போட்டு உள்ளே போட்டு. Hello Kuppusamy.
It's not Kuppusamy, it's K P Samy.
ஏதோ ஒரு சாமிடா, ஒரு அப்பாயின்மெண்ட் சொன்னேனே, ரெடி ஆயிட்டியா இல்லையா?
Just ten minutes bro.
சரி சீக்கிரம் வா. வாடா.
வணக்கத்தில் கையில் பத்து பைசா இல்லையா?
பத்து பைசா இல்லையா? டேய் அதெல்லாம் ஒரு பிரச்சனையாடா, வாடா பார்த்துக்கலாம். நமக்குள்ளே யாரா மாட்டாமலா போயிட போகிறாங்க.
சே,
டேய் அங்கே பார்த்தியா?
யார் அக்காவா?
அக்கா அக்கா ஹேண்ட்பேக்கை பாடுறா.
தல எனக்கு புரிஞ்சிச்சு, வண்டி எடு.
பார்ப்போம். தூக்குடா
தல தட்டிக்க.
சீக்கிரம் உள்ள இருக்கு பாடுறா.
அப்பமா
டேய் யார்தாடுறா யார்தாடுறா?
ஆ சே
டேய் உருப்படியா ஏதாவது ஒன்னாச்சர்றா.
ஆ தல வெயிட்டா மாட்டிக்கிச்சு.
ஆ இது மாதிரி எடுத்து கொடுக்கணும்டா. சூப்பர்.
ஏ
இதை வை, இந்த பேக் தூக்கி குப்பையில் போடே.
சரி. ஏய் வால் இருக்குல்ல, அது குத்தா என்னவா?
நல்ல ஐடியா தான். அப்படி கொஞ்சம் கரப்போம் உள்ள வை.
ரைட்டு தல.
குப்சாமி
இன்னைக்கு என்ன பிளானு?
நானா ஒன்றும் வந்த மாதிரி இல்லைடா, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். யார் அது? ஹலோ சொல்லு மாமே, கால் பண்ணியிருக்க.
புதுசாக ஒரு எக்ஸ்போர்ட் பிஸ்னஸுக்கு பண்ணுறியா?
எக்ஸ்போர்ட் பிஸ்னஸா? சொல்லு மாமே, பண்ணிடலாம்.
பதினெட்டுலேருந்து இருபது வயசு வந்து பொண்ணு தூக்கணும்.
பொண்ணு தூக்கணுமா? என்ன மாமே இப்போ எப்படி தூக்குறது?
ஐம்பது பொண்ணு தேவை, நாற்பத்தொம்பது தூக்கியாச்சு, இன்னும் ஒன்று தான் வேணும்.
பொண்ணு தான் வேணுமா? என்ன பண்ணலாம்? யாரும் கண்ணிலே மாட்ட மாட்டாங்களே. மாமே எவ்வளோ தருவ சொன்ன?
உனக்கு தான்டா பத்து லட்சம் வாங்கிக்கோ.
ஓகே மாமே, பத்து நிமிஷத்தில் பார்சல் ரெடி பண்ணி உனக்கு அனுப்பிடுறேன்.
ஹாய் பாப்பா.
ஹாய், நீங்க?
ஆ ஃபர்ஸ்ட் வண்டிக்குள்ள போங்க. தூக்குடா.
டே, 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 வண்டி எடு, வண்டி எடு, வண்டி எடு, வண்டி எடு.
கார்ல ஏறா, கார்ல ஏறா, சீக்கிரம் கார்ல ஏறா.
எங்க ஆளை காணோம்? டைம் வேற ஆச்சே. ஃபோன் பண்ணி பார்ப்போமா? எடுக்க மாட்றானே. ச்சே, டைம் வேற போயிட்டே இருக்கு.
ஐயோ லேட் ஆயிருச்சு, சமாளிப்போம். ரெனிட்டா.
பேபி, எவ்வளோ நேரம் வெயிட் பண்றேன்? உன்கிட்ட பேச மாட்டேன்.
ஏய் சாரி சாரி, சர்ப்ரைஸ் வாங்க லேட் ஆயிருச்சு.
சர்ப்ரைஸா? என்ன சர்ப்ரைஸ்?
உட்கார் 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 உட்கார், கண்ணை மூடு நானே காட்டுறேன். சர்ப்ரைஸ்.
ஏய் வாவ், சூப்பரா இருக்கு. என் பர்த்டே எப்படி உனக்கு தெரியும்?
ஓம் பர்த்டேவா? குப்சாமி நல்ல காரியம் பண்ணி கொடுத்துட்டா எனக்கு நல்ல வேலை.
பேபி பேபி.
ஏய் உன் பர்த்டே தெரியாமலா மறப்பனா நான்?
ம், பரவாயில்லையே.
உனக்கு இன்னொரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன்.
அப்படியா? என்ன சர்ப்ரைஸ் அது?
பக்கத்தில் தான் மால் இருக்குது, என் ஸ்பான்சர் வரியா போகலாம்.
போலாமே.
ஏய் நான் உன்கிட்ட கேட்டு நீ எடுத்துட்டு வந்தியா? ஏய் ரொம்ப thanks Reni, இந்த ஹெல்ப் நான் மறக்கவே மாட்டேன்.
பரவாயில்ல.
ஹலோ. அச்சோ அப்படியா? இதோ உடனே வரேன்.
ஏய், எங்க போற?
ஏய் சாரி சாரி, நீ ஆட்டோ பிடிச்சி போயிரு, நான் அவசரமாக கிளம்புறேன் வெளில. ஓகேவா? பார்த்து போயிருக்கேன்.
ஏ
Okay bye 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 bye.
ஆனா பெல ஆலியா நீனு ஓசி ஹேண்ட் பேக் இஷ்டு பத்து பொண்ணா கஷ்டப்படு வேற மாதிரி.
டேய் அதெல்லாம் கூடவே பிறந்ததுடா, நம்மளால முடியாததா?
ம்.
பல வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குடா. இதை இப்போ கூட அவள் தான் ஃபோன் பண்ணுறா பத்தியா? ஹலோ.
ஏய், நான் ரெனி பேசுறேன்.
சரி பேசு.
நான் சீரியஸாக பேசுகிறேன்.
சீரியஸாவா? எந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து பேசுகிற?
காமெடி பண்ணாத, நான் சீரியஸாக பேசுகிறேன். என் தங்கச்சியை காணோம், ஃபோட்டோ அனுப்புகிறேன், எங்கேயாச்சும் பார்த்தா சொல்லு.
உன் தங்கச்சியை காணோமா? இவளா?
இவ்வளோ.
ஐயோ சரி ஒன்றும் பதறாத, நான் பார்த்துக்கிறேன். ஹலோ.
ஹலோ,
ஏய் உன் தங்கச்சி எங்கேயுமே பார்த்தது இல்லையே.
எங்கேயாச்சும் பார்த்தா எனக்கு மெசேஜ் பண்ணு, இல்லைன்னா கால் பண்ணு.
ஏய் எனக்கு என்ன வேறு வேலை இல்லையா? உன் தங்கச்சி தான் எனக்கு வேலையா? இனிமேல் எனக்கு ஃபோன் பண்ணுற வேலை வச்சுக்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன். வைடி ஃபோனை. ம்
யார் அது இந்த நேரத்தில் வந்திருக்கா?
யாரும்மா நீ? காட்வினுங்கம்மா.
என் தம்பி தான் சார். என்ன சார் ஆச்சு?
என்னாச்சா? அவன் என்ன பண்ணியிருக்கான் தெரியுமா? எங்க இருக்கான் அவன்?
மேலே தான் சார் இருக்கான்.
மேல இருக்கானா? இதோ வரேன். என்னென்ன வேலை பண்ணிட்டு தூங்கிட்டு இருக்கான் பாரு. டேய் எந்திரா.
சார் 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 ஏன் சார் அடிக்கிறீங்க? என் தம்பி என்ன சார் பண்ணா?
என்ன பண்ணானா இவன்?
சார்
ரோட்ல போற பொண்ணுகிட்ட இருந்து ஹேண்ட்பேக்கை தூக்கியிருக்கான். அது போக இல்லாம ஒரு பொண்ணை கிட்னாப் பண்ணி அவங்க அக்கா அக்கா கிட்ட பத்து பவுன் நகையை பிடுங்கியிருக்கான்.
ஐயோ
ஃப்ராடு ஃப்ராடு
சார்
சார் சார்
பண்றா ஸ்டேஷனுக்கு.
சார்
உன்னா ஸ்டேஷன்ல வச்சு உரிச்சாதான் சரிப்பட்டு வருவேன்.
சார் சார் என் தம்பி இது மாதிரிலாம் பண்ணியிருக்க மாட்டான் சார். டேய் தம்பி சொல்லுடா, என்னாச்சு சொல்லுடா, உண்மையை சொல்லுடா.
வாயத்திறந்து சொல்றான். இவன் எப்படி சொல்லுவான்? ஸ்டேஷன்ல வச்சு முட்டி முட்டி தட்டினா தானே சொல்லுவான்.
Sir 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 please sir, நான் வேணா உங்கள் காலில் விழுறேன் சார்.
ஆமா எந்திரிங்கம்மா, வேணாம், எந்திரிங்க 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 எந்திரிங்க.
என் தம்பியை விட்டுறதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கள் sir, please sir.
வேணும்னா ஒண்ணு பண்ணலாம். இவனும் இவன் திருடின நகையும் மார்னிங்குள்ள ஸ்டேஷன்ல ஹேண்ட் ஓவர் பண்ணுங்க.
Sir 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 okay sir, சரி சார்.
அப்புறம் என்ன பண்ணேன்னு யோசிக்கிறேன். போடா.
அக்கா
டேய் டேய் தம்பி ஏஞ்சிடுறா, என்ன காரியம்டா செஞ்சிருக்க? நகை எங்கடா வச்சிருக்க சொல்லுடா.
அக்கா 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 என்னை விடுக்கா, என்னை என்னை விடுக்கா, என்னை விடுக்கா.
டேய் நில்லுடா, என்னென்னவோ சொல்றாங்க. அப்பா அம்மா இல்லாம கூட நான் தான்டா உன்னை வளர்த்தேன். இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்க, ஊர்ல நாலு பேர் பாக்குற மாதிரி அசிங்கப்படுத்தி வச்சிருக்கடா. ஆ
அக்கா சாரிக்கா, என்னை மன்னிச்சிருக்கா அக்கா, சாரிக்கா.
என்னடா சாரி சாரி சொல்ற? பிரசங்கி பன்னெண்டு ஒண்ணுல உன் வாலிப பிரயாயத்துல உன் சிருஷ்டிகள் என்னன்னு சொல்லியிருக்கடா. ஒரு தடவையாச்சும் நினைச்சு பார்த்திருந்தா அந்த மாதிரி பண்ணிருப்பியாடா? வாலிப நாட்கள்ல நீ என்ன வேணாலும் பண்ணலாம்டா, ஆனா நியாய தீர்ப்புல நீ கண்டிப்பா கடவுள்கிட்ட பதில் சொல்லணும், ஞாபகம் வச்சுக்கோ.
அக்கா என்னக்கா என்னென்னமோ சொல்றேன், என்னை விடுக்கா, நான் எங்கேயாச்சும் போறேங்க்கா, என்னை தேடாதக்கா.
ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன்.
ஏசப்பா.
ஐயோ, வந்ததே லேட்டு, வண்டி பஞ்சரா போச்சு. என்னடா பண்றது இப்போ? டைம் வேற ஆயிடுச்சு. என்ன அங்க லைட் எரியற மாதிரி இருக்கு?
Alive revived by his வேர்டா? ஏசப்பா, என் தம்பி உங்க வார்த்தையை கேட்காம தப்பான வழியில போயிட்டான். அதுக்காக இவ்வளவு பெரிய தண்டனையா நீங்க கொடுத்துடாதீங்க. எனக்காக என் தம்பியை இந்த ஒரு தடவை மன்னிச்சிடுங்கப்பா.
துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன். அவர் அவன் மேல் மனதுருகுவார். நம்முடைய தேவனிடத்திற்கே திரும்ப கடவன். அவர் மன்னிக்கிறதற்கு தயை பெருத்திருக்கிறார். ஆமேன். ஏசப்பா, இன்னைக்கு இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. ம் சர்ச்சுக்கு வேறு டைம் ஆயிடுச்சு. ஏசப்பா, எங்கெங்கேயோ வழி மாறி எதை எதையோ தேடி போனேன். அதனால ரொம்பவும் அசிங்கப்பட்டேன். உங்கள் வார்த்தைகளை நான் மதிக்காமல் தூக்கி போட்டு போனேன். இருந்தாலும் சாவின் விளிம்பிலிருந்தே மறுவாழ்வு கொடுத்துருக்கீங்க. உங்கள் வார்த்தையினால தான் எனக்கு சுகம். உங்கள் வார்த்தையினால தான் மறுவாழ்வு. உங்கள் வார்த்தையினாலேயே எனக்கு சந்தோஷம். ஆமேன்.